வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பல சின்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி புது ஒரு சின் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் மூணு பேசிட்டோம், இது நாலாவது சின். என்ன சின் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இது வந்து wrath. இது என்ன கோர் டெஃபினிஷன் சொல்கிறாருன்னா சொல் சொல்கிறாங்கன்னா அதில் அன்கண்ட்ரோல்டு ஆங்கர், ரேஜ், வெறுப்பு, சரிங்களா? அன்லைக் ரைச்சியஸ் இண்டிக்னேஷன், இது வந்து destructive and blind judgement, blinds judgement. என்ன கூட யோசிக்காமல் ஒரேடியாக எக்ஸ்ட்ரீம் போகிறது. ஏன் இது சின்?
இது நான் வெறுப்புங்கிறத மறுக்கிறேன். இது ஆக்சுவலாக நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, it is a language. You are communicating to the world you are not happy. So இதை வந்து நீங்கள் ஒரு பவுன்சர் போடுற மாதிரி, if you are a fast bowler, to show you are angry you want to bowl a bouncer. ஒருத்தவனை ஃபோர் அடிச்சிட்டான்னா ஒரு பவுன்சர் போட்டுரு. இப்போல்லாம் ஒரு ஓரத்துக்கு ஒரு பவுன்சர் தான் ஒரு ஓவருக்கு. முன்னாடி எவ்வளோ வேணால் பவுன்சர் போடலாம். இப்போ வெயிட்டர் உன் மேலே சூப்பை கொட்டிட்டான்னு வைங்க, அவனை பிடிச்சி கனாபினான்னு கத்தி கித்தி சொல்கிறான். It is to show that you are unhappy. அவன் சூப் கொட்டிட்டான், you can ask one சூட்டை கட்டி நீ க்ளீன் பண்ணி கொடு, துவச்சி கொடு, ட்ரை பண்ணி கொடு அப்படின்னு கேட்கலாமே தவிர, nothing is going to change the soup கொட்டினதை ஒன்றும் மாற்ற முடியாது. So at best you are expressing your frustration. அவனும் ஓடுன்ட்டு உன் மேலே சூப் கொட்டணும்னு கொட்டல, ஒரு ஆக்சிடெண்ட்டாக உன் மேலே சூப்பை கொட்டிட்டான். அதை வந்து நீ வந்து by your frustration and anger you are willing to expose yourself. கீதையில் ரெண்டாவது சாப்டர் ஒன்று இருக்குது, ஞான யோகான்னு பேர். அதாவது பாத் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறது பேர். அதில் என்ன சொல்லுவான்னா, கோவன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு நிறைய நடந்திருக்கு இன் my earlier Avatar. ஆனால் அதுதான் எனக்கு கவலையே கிடையாது. என் கோபத்தை உன்னை பார்த்துருக்கு. So earlier avatar maybe twenty years twenty years back I think no, it's a long time since I really lost it.
பார்க்க கூட இல்லை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கேன். S.
இந்த கோபம்ங்கிறது எப்படின்னா is delusional. டில்யூஷனல்னால் எது ரைட்டு எது தப்புங்கிறத ஜட்ஜ்மெண்ட்டை பிளைண்ட் பண்ணிடும். ஒன்ஸ் இந்த ஜட்ஜ்மெண்ட் பிளைண்ட் பண்ணிடுச்சுன்னா டெஃபினெட்லி நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி you'll destroy yourself. First நீங்கள் பயங்கரமாக கத்தினீங்கன்னு வைங்க, உட உடம்பே பால்பிட்டேஷன்ஸ் வந்து ரிக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நிஜமாகவே தப்பு பண்ணிட்டு நீங்கள் கத்திட்டீங்கன்னு வைங்க, அப்பாடான்னு அவன் கில்ட்டு ஃப்ரீ ஆகிடும். நான் தப்பு பண்ணிட்டேன், அவன் கத்திட்டான், அதோட ஓவர் எல்லாம் முடிஞ்சது தீர்ந்துதுன்னு.
ஸோ ஒரு கோவத்தை நீங்கள் காட்டுறதுனால உங்கள் மேலே நீங்கள் கோவத்தை காட்டி you are just in two minutes you will forget it. He also will forget it. He is also guilt free. நல்லா திட்டிட்டாரு வாங்கிட்டோம் அப்படின்னு ஜாலியாக போயிடுவோம். The idea is to correct him and to make sure that it will he does not repeat that mistake again. நீங்கள் பயங்கரமாக கோவம் கத்தி எல்லாம் பண்ணீங்கன்னா it's all of to no avail. என்ன, you are inducing fear. என்னை பார்த்து இன்னொருத்தன் பயப்படணும், அதுக்காக நான் கத்துறேன். So you are building a reputation. என்னை பார்த்து அவன் கத்து அந்த கோவத்துக்காக அவன் பயப்படுவான். ஒரு கா அந்த அப்பா அம்மா அப்பாலாம் இருப்பாங்க அந்த காலத்தில். நான் சொல்கிறது எயிட்டிஸ் செவன்ட்டீஸில். எப்படின்னா வீட்டில் விளையாடிட்டு வருவோம். அப்போ தான் கிரிக்கெட்டு எல்லாம் டிவிலாம் வந்து இந்த புதுசு. நீங்கள் டிவி கீவி பார்த்து ஜாலியாக விளையாடிட்டு வந்தேன். அப்பா வரப்போகிறாரு, ஆஃபீஸ் டைம் ஆகிடுச்சுன்னு கிரிக்கெட் பேட்லாம் போட்டு போயிட்டுலாம் குளிச்சுட்டு படிக்கிற மாதிரி ஆக்ட் கொடுப்பீங்க ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ். அதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்று அர்த்தமே கிடையாது. ஏன்னா you are doing out of fear, you are doing it out of fear.
Fear.
There is no point doing it. Instead நீங்கள் பண்ணாமையே அதை
இருக்கலாம்.
இருக்கலாம்.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா, if you இதுமாரி கோவம் நீங்கள் சஃபர் பண்ணுறீங்கன்னா, அதுமாரி wrath உங்களுக்கு இருக்குன்னா, இதுக்கு என்ன ஆன்டிடோட்னு சொல்கிறாங்கன்னா, பேஷன்ஸ், ஃபர்கிவ்னஸ், ஹியூமிலிட்டி, எம்பத்தி. ஆனால் அதுமாரி கோவம் இருக்க மாரி இருக்கும்போது இதெல்லாம் அப்ளையே பண்ண முடியாது.
ஃபஸ்ட்டு கோபம் இருக்கிறதுனா நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரு மூணு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷமாவது மூச்சை டீப்பாக இழுத்து watch your breath. That's the easiest thing and it comes with practice. ஒரு வாட்டி ஃபெயில் ஆகும், ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகும், பத்து வாட்டி ஃபெயில் ஆகும். But at eleventh time you will catch yourself and say, hey, நான் பிரெத்தை பார்க்கணுன்னு உன் மைண்டு சொன்னப்புறமும் உனக்கு கோவம் வரும்.
ம் கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
முதல் பத்து வாட்டி அதை யோசிக்காமையே கோவம் வந்துடும்.
ம்
பட் அந்த பதினோரு வாட்டி என்ன ஆகும்னா, இந்த மூச்சை இழுத்து பிடிச்சி விடணுமே அப்படின்னு யோசிப்பேன்.
ம்
அப்புறம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இழுத்து விடுறதுக்குள்ளே உனக்கு கோவம் வந்துடும்.
ம்
பட் நீ ஒரு period of six months you catch yourself and it's practice.
ம் ம் ம்
நீங்கள் வந்து அதை என்ன ஒன்றே தடுத்து நிறுத்தி
ம்
முதல்ல எப்படி
ம்
அப்படி பண்ணி யூஸ் இல்லை. இந்த மாதிரி ஒன் ஒன் மினிட் பண்ணிங்கன்னா அந்த ஆங்கர் டிசிபேட் ஆகிடும்.
ம்
அந்த ஆங்கர் டிசிபேட் ஆன அப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய பாயிண்ட்டை நீங்கள் பண்ணலாம்.
ம் ம்
So இந்த ஆங்கருங்கிறது எப்படின்னா, you can use it. It is only நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. You should not be consumed by it.
ம்.
You are using it as a quick bouncer to.
புரியுது. ஆனால் நிறைய வாட்டி என்ன ஆகுதுன்னா, இந்த wrath வந்து டக்குன்னு வராமல் இந்த ரிசென்ட்மெண்ட் பில்டாகி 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 வருது. ஸோ அந்த பிகினிங் ஸ்டேஜ்லேயே ரிசென்ட்மெண்ட் இருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
இதே தான்.
இதே தான் ப்ரீதிங் எக்ஸசைஸ் தான். உங்கள் பாஸ் சொன்ன ஏதாவது ப்ரொமோஷன் கொடுக்கல, இல்லை ஒரு யாராவது ரோட்டில் வந்து ஒன்று திட்டிட்டான்.
ம் பாஸ் இந்த பாரு, ப்ரமோஷன் எல்லாத்துக்குமே ரூட் காஸ் வேறுங்க. நீங்கள் ப்ரமோஷனை மட்டும் ரூட் காஸாக எடுத்து சொல்கிறேன். எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கல, that means you are not wanted.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு இது நடந்தது.
ம்.
டாடா ஸ்டீலில் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரமோஷன் அவர் கொடுக்கல, இலைட் லிஸ்ட்டில் அவரை போடலை. அவர் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு இன்னொரு கம்பெனிக்கு போய் அங்கே ப்ரமோஷன் வாங்கி சவுதிக்கு போய் போயிட்டார். The company does not want you அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்தப்புறம் why do you sit there and say the boss will, why are you blaming the boss?
புரியுது. இந்த ரைட்டிங் நீங்கள் சொல்லுங்க, இப்போ ரைட்டிங் வாலில் இருந்ததுன்னா
Right, எனக்கு வந்து இங்கே இடம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, and you want it badly,
ம் ஒன்று ரொம்ப ஏங்குறீங்க, ஆனால் அது வர மாட்டேங்குதுன்னா
வரமாட்டேங்கிறது, you go to another place where you will get it.
புரியுது. இன்ஸ்டெட் ஆஃப் அந்த ரிசென்ட்மெண்ட்டை உள்ளே பில்டு பண்ணி அப்புறம் நீங்களே ஒரு தவறு செய்யுது.
அந்த ரிசன்ட்மெண்ட்டை பில்ட் நீங்களே ரிசன்ட்மெண்ட் பில்ட் பண்ணி, இது நான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லேயும் பார்த்துருக்கேன்.
ம்.
எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, எவனுக்கோ வாய்ப்பு கொடுத்தான், என்கிட்ட வாய்ப்பு கொடுத்துருந்தா நான் அப்படி, எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்கல, என்னை எலெக்ஷனில் நிற்க வச்சுருந்தா நான் இப்படி பண்ணியிருப்பேன்.
ம். ம். இந்த பதவி எனக்கு கொடுக்கல,
எல்லா கட்சியிலையும் பார்த்துருக்கேன். I have friends in all political parties.
ம்.
எல்லாம் இது இது வந்து best you can observe in a political party.
ம்.
ஆனால் பிடிக்கலையா, நீ வந்து ஐடியாலஜிக்கு வந்திருக்கியா, படிப்பு இதுக்காக வந்திருக்கியா, எதுக்காக வந்திருக்கியா, பதவிக்காக வந்திருக்கியா, ரைட்டா?
ம். ம்.
ஐடியாலஜிக்காக வந்திருந்தேன்னா you should not complain.
ம்.
நீ கம்ப்ளைண்ட் பண்ணுறியா, கைண்டு போ. நான் ஐடியாலஜிக்காக வந்திருக்கேன், இது மேலேயும் எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் கட்சி எனக்கு கொடுக்கலையா, மக்கள்கிட்ட போ, மக்கள் will force தி கட்சி டு கிவ் you.
ம்.
இந்த எலெக்ஷன் நீ தான் ஜெயிப்பன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் என்ன பைத்தியக்காரனான்னு இன்னொருத்தனை கொடுக்கறதுக்கு.
ம். கரெக்ட். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இதுமாரி உங்கள் பாஸ் இல்லைனா உங்கள் சப்பார்டினேட் யாராவது ரொம்ப கோவத்தில் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அதான் உண்மையாக அவங்க அப்படி ஃபீல் பண்ணுறாங்க. அது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிலாம் கிடையாது.
அப்படி இல்லை. இன்ஃபேக்ட் கோவத்தில் கத்துறான்னா என்ன கத்துறான்னு தெரியாமல் கத்திடுவோம்.
ம். சரி,
ஸோ கோவத்தில் கத்துறத சீரியஸாகவே எடுத்துக்கூடாதுங்கிறது என்னோடய ஃபீலிங்.
ஓகே.
புரிஞ்சிடுச்சு.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் லேட்டஸ்ட்டு லேட்டஸ்ட்டையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
சொந்தக்காரன்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.